அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். நீதியரசரான ஜெயவேல் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது எஸ்பி சேகருக்கு ரொம்பவே நேர்மையான தீர்ப்பு வழங்கியிருக்காரு அப்படின்னு சீமான் அவர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நடிகரும் பாஜகவின் நிர்வாகியுமான எஸ்பி சேகர் ரொம்ப நாளாகவே நிறைய நேர்காணல்கள்ல நிறைய அரசியல்வாதிகள் குறித்து அவதூறாகவும், அதற்கு பிறகு பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலை குறித்து நிறைய அவதூறான விஷயங்களையும் ரொம்ப மரியாதை இல்லாமல் பேசிய காரணங்கள்னால பல்வேறு பிரிவுல குற்றச்சாட்டு செலுத்தப்பட்டு நிறைய விசாரணைக்கு உள்ளாகியிருந்தார். அது மட்டும் இல்லாம அவர் அப்ப கூட அடங்காம நிறைய நேர்காணல்கள்ல சீமான் குறித்து, அண்ணாமலை குறித்து, தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் குறித்து எல்லா மூத்த அரசியல்வாதிகளுக்குமே ரொம்ப அவதூறாக விமர்சித்த காரணத்தினால இவர் மேல பாத்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருந்துச்சு. அதன் பேர்ல தற்போது இவர் பாஜகவுடைய நிர்வாகியாக இருந்தாலும் கூட பயமே இல்லாம பாஜக கட்சியினால என்ன அழுத்தம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீதியரசரான ஞானவேல் அவர்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. என்ன தீர்ப்பு அப்படின்னா, எஸ்பி சேகருக்கு ஒரு மாத சிறை தண்டனை மற்றும் பதினஞ்சாயிரம் அபராதம் போட்டிருக்காரு. இந்த பதினஞ்சாயிரம் தொகை என்னதான் ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே ஒரு மாத சிறை அப்படின்றது ஒரு பாஜக நிர்வாகி மேல போடணும் அப்படின்னா அதுக்குன்னே ஒரு தனி துணிச்சல் இருக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா ஞானவேல் குறித்து ரொம்பவே பெருமையாக பேசியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய நீதி அரசர்கள் திமுக அமைச்சர்கள் மேலேயும் பாஜக நிர்வாகிகள் மேலேயும் தைரியமாகவும் நேர்மையாகவும் நீதியை வழங்கினாங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில நீதி இன்னும் சாகலை அப்படின்ற ஒரு நினைப்பு வரும், அரசாங்கத்து மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையும் உண்டாகும் அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய அரசு அதிகாரிகளை ஊக்குவிக்கும் விதமாக பேசியிருக்காரு. ஏற்கனவே ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதி அரசர்கள்லாம் தமிழ் தேசியவாதிகளுக்கு ஆதரவாக ஒரு பக்கம் செயல்பட, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஞானவேல் போன்ற அரசு அதிகாரிகள் ஒன்றியத்தையே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பாஜக கட்சி நிர்வாகி மேல தைரியமாக இந்த மாதிரி நீதி வழங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த விஷயம் ரொம்பவே பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் முழுக்க இந்த நீதியரசருக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்த்து தெரிவிச்சவன வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கருத்துக்களை உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.